அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் சித்தர்காடில் அமைந்துள்ளது. அகலம் நாற்பது, நீளம் முப்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது சதுரடி கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. மேற்க பார்த்தமான ஒரு நகரில் ஒரு பதினஞ்சு பிளாட்டுக்கிட்ட ஆல்ரெடி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டு தான் இது. வாங்கினவங்க இப்போ ரீசேல் பண்ணுறாங்க. கொஞ்சம் பொருளாதார சிக்கலில். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதுதான் ரோடு. ரோட்லேருந்து பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட்டு அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகரம் வருது. அதேமாரி ரோடு வசதியெலாம் பக்கத்துலேயே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமாகவே அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். mayiladuthurai யிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவுலையும், ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட்டு வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். குடிக்கிற தண்ணிலாம் நல்ல பியூர் வாட்டராகவே இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோவை பார்க்குறவங்களாம் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நேரடியாகவே ஓனர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு இடத்த பேசி முடிச்சு கொடுப்போம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.